ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று சனிக்கிழமையோடு நம்மளுக்கு சங்கடகர சதுர்த்தி வருகிறது. விநாயகருக்கு இந்த ஒரு பொருளை தானமாக கொடுங்கள், உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் அனைத்தும் தீரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அது என்ன பொருள் அப்படிங்கிறத பற்றியும், அதை கொடுப்பதினால் நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாக நம்ம அந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்றைய தினம் சங்கடகர சதுர்த்தி. சனிக்கிழமையோடு வரக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்தி மிகவுமே சக்தி வாய்ந்த ஒரு அற்புதமான நாளாகும். இந்த நாளில் நாம விநாயகர் வழிபாடு செய்வது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் அனைத்தையும் தீர்க்கும், கஷ்டங்களை தீர்க்கும், வினைகளை தீர்க்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒவ்வொரு சங்கடகர சதுர்த்தியுமே நம்மளுக்கு மிகவுமே சிறப்பு வாய்ந்தது தான். அதிலேயும் இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி அப்படிங்கிறது மிகவுமே சக்தி வாய்ந்தது. ஏன் அப்படி சொல்றேன்னா, சித்திரை மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு விசேஷமுமே மிகவுமே சக்தி வாய்ந்தது. இந்த நாட்கள்ல நாம செய்யக்கூடிய வழிபாடுகள், மந்திர ஜபங்கள், பரிகாரங்கள் இது அனைத்திற்குமே நம்மளுக்கு அதிகப்படியான பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி சனிக்கிழமையோடு நம்மளுக்கு வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி மிகவுமே சிறப்பு வாய்ந்தது. சரி, இப்ப சங்கடகர சதுர்த்தி எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு பார்த்துட்டோம். இப்ப இந்த சங்கடகர சதுர்த்தி அன்று நாம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்துருவோம். நாம சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகரை நாம வழிபாடு செய்வோம். இப்படி விநாயகரை வழிபாடு செய்யும் போது ஒரே ஒரு பொருளை மட்டும் உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு வந்து நீங்க இந்த வாங்கி கொடுங்க. என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவதானியம். நான் ஏற்கனவே இந்த நவதானியம் தீபம் எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத பற்றி நான் தனியாக ஒரு பதிவு கொடுத்துருக்குறேன். பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் போய் பாருங்கள். அதில் உங்களுக்கு தெளிவாக விளக்கமாக நான் சொல்லியிருக்கிறேன். இதை வந்து நாம் வீட்டில் நாம் விநாயகர் வழிபாடு செய்யும் போது இந்த நவதானிய தீபம் ஏற்றணும். அதனால் நீங்கள் வெளியில் கோவிலில் போய் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னாலும் இந்த ஒரு நவதானியத்தை வந்து நீங்கள் ஒரு அரை கிலோ, உங்களால் 5 கிலோ 10 கிலோ அப்படியெல்லாம் நீங்கள் வாங்கி கொடுக்க வேண்டாம். ஒரு அரை கிலோ 1 கிலோ உங்கள் வசதிக்கு எவ்வளவு முடியுமோ அதை வாங்கி உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் போய் அங்கே இருக்கக்கூடிய குருக்கள்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து அதை பூஜைக்கு பயன்படுத்தி கொள்ளுவாங்க. இந்த சனிக்கிழமையோடு வரக்கூடிய சங்கடகர சதுர்த்திக்கு என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்களை நீக்கும், நவ கிரகங்கள் நவகிரகங்களினால் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய தோஷங்கள் அனைத்தும் நீக்கும். உங்க ஜாதகத்துல ராகு சரியில்லை, கேது சரியில்லை, செவ்வாய் சரியில்லை, இப்படின்னு உங்களுக்கு சுக்கிரன் சரியில்லை, குரு சரியில்லைன்னு எப்பேற்பட்ட கிரகங்கள் சரியில்லைனாலும் இந்த ஒரு தானத்தை மட்டும் செய்யுங்கள். உங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் அனைத்தும் விலகும். நீங்க வீட்டில் வழிபாடு செய்யறீங்க அப்படின்னா நான் எப்படி வழிபாடு முறைப்படி செய்யணும் இந்த சனிக்கிழமை சங்கடகர சதுர்த்திக்கு அப்படிங்கிறதையும் நான் வந்து ஏற்கனவே ஒரு பதிவு போட்டுட்டேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்க வீட்டில் மாலை 6 மணிக்கு மேலே விநாயகர் படம் இருக்குது இல்லை விக்கிரகம் இருக்குதுன்னா அதை முழுவதுமாக சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு அருகம்புல் மாலை சாத்திட்டு எருக்கம்பூ கிடைச்சதுன்னா ரொம்ப விசேஷம். அதுலேயும் வெள்ளருக்கம்பூ கிடைப்பது நம்மளுக்கு மிகவும் நல்ல பலனை தரக்கூடியது. அந்த எருக்கம்பூவையும் வச்சுட்டு ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை 27 முறை சொல்லணும். ஓம் லக்ஷ்மி கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை 108 முறை சொல்லணும். இதெல்லாம் சொல்லிட்டு தீபதூப ஆராதனை காட்டி உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். சூட்சமமான தீபத்தையும் நான் ஏற்றணும்னு சொல்லியிருக்கேன். அது தனியாக பதிவு கொடுத்துருக்கிறேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த நவதானியத்தை நம்ம வாங்கி கொடுப்பதினால் நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தியாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால இந்த சனிக்கிழமையோடு வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தியை தவறாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். வெயில் காலம் நம்மளுக்கு வந்து மிக அதிகமாக நம்மளுக்கு வந்து வெயில் அதிகமாக இருக்குது அப்படின்னு எல்லா நியூஸ் சேனல்லையும் போட்டுக்கிட்டே இருக்காங்க. எல்லாருமே ரொம்ப பாதுகாப்பாக பத்திரமா இருங்க. குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் வெளியில் அனுப்பாமல் நீங்கள் வீட்டுக்குள்ளார பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. இந்த வெயில் காலமும் கடந்து போகும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இந்த விநாயகரை நாம் வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் வரக்கூடிய காலங்களில் நம்ம மகிழ்ச்சியாக வாழக்கூடிய ஒரு காலகட்டமும் சூழ்நிலை மாற்றங்களும் நிச்சயம் ஏற்படும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
நன்றி, வணக்கம்.